இப்போ நம்ம chana kuni பொடி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். chana kuni எடுத்து வச்சிருக்கிறேன். நூறு கிராம் chana kuni, ஒரு டம்ளர் வந்து ஒரு நூறு கிராம் வந்து பொட்டுக்கடலை எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் தேவையான அளவுக்கு வந்து பூண்டு, உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சோண்டு காஞ்ச கருவேப்பிலை, கொஞ்சம் வந்து காஞ்ச மிளகாய். chana kuni வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை வறுத்துட்டு இதில் வந்து சின்ன சின்னதாக வந்து கால் இருக்கும், இதை கொஞ்சம் தேய்ச்சி புடச்சிக்கலாம். பொன்னிறமாக வறுத்துக்கிறோம். வறுக்கும் போதே அந்த வாசனை வரும், அப்போ எடுத்து கொட்டிக்கணும். இந்த chana kuniயில் வந்து குட்டி குட்டியாக கால் இருக்கும். சும்மா லைட்டாக வறுத்துட்டு உடனே இப்படி பண்ணிட்டு தேய்க்கணும். தேய்ச்சாக்கா அந்த மணல் ஏதாவது இருந்ததுன்னா அதை நம்ம புடச்சி எடுத்துடலாம். இதில் இந்த கால் வந்து இது பாரு, சின்ன சின்னதாக இருக்குது பாரு, இதெல்லாம் வந்து கால். அதனால் இப்படி இப்படி தேய்ச்சிட்டாக்கா தேய்ச்சிட்டு புடச்சிட்டு எடுத்துடலாம், க்ளீனாக இருக்கும். உடச்சக்கல்லான்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் லைட்டாக வரணும், கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு தான் வறுக்கணும். இது கொஞ்சம் லைட்டாக வறுத்தா போதும், பொன்னிறமாக வரட்டும். இதுலேயே இந்த மாதிரி வறுத்துக்கணும். வறுத்து எடுத்து கொட்டிக்கணும். கொஞ்சோண்டு தேவையான அளவுக்கு கா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோ. கொஞ்சம் இந்த மிளகு வந்து அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டு வறு வறுத்துக்கோங்க. அதுலேயே கொஞ்சம் இந்த கருவேப்பிலையும் போட்டு வறுத்துக்கலாம். பூண்டு இடித்து போட்டுப்போம். போட்டுட்டு இதை நல்லா வறுக்கலாம். மொறு மொறுன்னு ஆகட்டும், நல்லா வறுக்கணும். பூண்டு ஸ்லோவாக வச்சு வருங்க. அந்த மாதிரி வறுக்கும்போது இது மாதிரி நல்லா காஞ்ச மாதிரி இருக்கும். பாருங்க, இப்படி காஞ்ச மாதிரி வரும். இப்போ எடுத்து கொட்டிக்கலாம், போதும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் இதில் போட்டுக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம், தூள் பண்ணிடலாம். பொடி இடிச்சிட்டுங்க. chana kuni பொடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா காரமாக இருக்குது. இப்போ நம்ம தோசை இட்லிக்கு நம்ம இதை போட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், chana kuni பொடி ரெடி ஆகிடுது. நான் தோசைக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். இதை மாதிரி நீங்களும் chana kuni பொடி நான் செஞ்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.